நீங்க ஏன் அவரை வாக்கு வாங்குற ஒரு எந்திரமா பயன்படுத்துறீங்க? வழிபடுகிற தெய்வமா பாருங்க. நீங்க எப்படி போற்றியலா தூற்றியலா? நாங்க எப்படி எடுத்துக்கிறது? நீங்க இதை கோயில் கோயிலா தான் வச்சிருக்கணும். நீங்க தேவையற்ற இது பண்ணீங்கன்னா அது கஷ்டம்.
வந்து தேவர் மரியாதை எடுத்துக்கலாம்ல.
அது வந்து இது வந்து இது இல்லை. எங்க அப்பா என்னைய கூட தான் கூப்பிட்டாரு, வாடா ஒன்னா போலான்ட்டு. எனக்கு நேரம் முன்னாடி வந்துடுச்சு, இல்லை அவங்களுக்கு முன்னாடி வந்துடுச்சு, அது ஒரு கஷ்டம். ஒரே கட்சி தானுங்க அவங்க, ஒரே கட்சி ஒன்னா இருந்தவங்க, ஒரே அமைச்சரவையில் இருந்தவங்க.
ஆமா.
அவங்க இன்னைக்கு ஒன்னா வர்றதுல இது வச்சிருக்கீங்க, அதுல என்ன இருக்குது? நீங்க வாழ்க்கையில யாரையும் ஒன்னா இருக்க விட மாட்டீங்களா? என்னடா தம்பி, எங்க கோயில கும்பிடுற இடத்துலயாவது ஒன்னா இருந்துட்டு போட்டுங்க.
மாமாவும் பயணிச்ச கட்சி தானே. மாமா.
தங்க கவசம் போட்டு விமர்சனம் பண்றீங்க. ஓபிஎஸ் வெள்ளி கவசம் போட்டாரு.
ரெண்டுமே இங்க பாருங்க, உங்க மனச்சான்றை சொல்லுங்க. இதுக்கெல்லாம் ஆசைப்பட்டவரா? இப்ப இந்த தங்கத்தை வச்சு நான் சொல்றேன், தெய்வ திருமகன் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அறக்கட்டளை அப்படி போட்டு இந்த மண்ணுல எந்த பெண்ணுக்கு திருமணம்னாலும் ஒரு வேட்டி சேலையோட ஒரு பவன் தங்க காசு, தாய் மாமன் சீர் வருதோ இல்லையாடா, தாத்தா சீர் வந்துரும்னு உருவானா அது கோனார் திருவோ மறவரிலோ தேவேந்திரோ நாடாரிலோ பறையரிலோ எந்த சமூகமானாலும் பாகுபாடற்று வாழ்ந்த ஒரு மனித புனிதருடைய சீர் வந்துரும்னு உட்கார்ந்து பண்ணினா அது நல்லது, அவர் பேருக்கு பெருமை.
தம்பி. ஐயா.
நீங்க இதை கேட்டாரா சொல், நீங்க இதை கேட்டாரா? நீ செஞ்ச தவற மறைக்க என் தாத்தாவை தங்கத்துல மறைக்கிற. அவர் நாடு பெற்றிருக்க சுதந்திரமே நிறத்தில் தாண்டா தங்கம், தரத்தில் இல்லைன்னாரு.
கரெக்ட். ஆமா.
நீ அவரை போய் தங்கத்துல மறைக்கும் போது பார்க்கும்போது கூசுது.
ஆ.
நீங்க ஒரு எளிய மகனை, ஒரு சித்தர் ஞானி, ஒரு யோகி, அவரை போய் தங்கத்துல மூணுனா என் தலைமுறை எனக்கு பின்னாடி வருது, தாத்தா அவர் ஜமீன், ஆனா எதுக்கு ஆசைப்பட்டவர் இல்லை.